எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்பானை தண்ணீரின் மகத்துவம் தான். மண்பானை ஒரு மிகச்சிறந்த நீரை சுத்திகரிக்கும் கருவினே சொல்லலாம். மண்பானையில் குடித்தண்ணீரை ஊற்றி வைத்து இரண்டு மணியிலிருந்து மூ ஐந்து மணி நேரம் வரை வைத்திருந்ததை குடிச்சோம்னாக்கா அதில் உள்ள அனைத்து கெட்ட பொருட்களையும் மண்பானை உறிஞ்சிக்கொண்டு அந்த நீருக்கு மண் சக்தியையும் அளிக்குதாமா. எனவே உலகத்திலேயே மிகச்சிறந்த வாட்டர் ஃபில்டர்னு பார்த்தோம்னா அது மண்பானை தான். எனவே மண்பானை எனவே தண்ணீரை மண்பானையில வைத்து குடித்தா கெட்ட பொருட்கள் அழியும், மண் சக்தியும் கிடைக்கும், பிராண சக்தியும் அதிகரிக்கும். குளிர்ச்சிக்காக ஃப்ரிட்ஜில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பே குடிக்கணும். ஆனா மண்பானை தண்ணீர் வந்து இயற்கையானது. அந்த தண்ணீரை தாகம் எடுக்கும் போதெல்லாம் உடனே அருந்தலாம். ஃப்ரிட்ஜு தண்ணீரை காட்டிலும் மண்பானை தண்ணீரே மிக சிறந்தது. மேலும் வெட்டிவேர், எலுமிச்சை, புதினாவையும் தண்ணீர்ல சேர்த்தா இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும். உடலுக்கு மிகவும் நல்லது. மண்பானை மண்பானைகளை வைப்பதற்கு முன் கீழே கொஞ்சம் த மணல், ஆத்து மணல் இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு இந்த மண்பானை வச்சிங்கன்னு வச்சிங்களா, அவ்வளோ குளிர்ச்சியா இருக்கும் தண்ணி. சரிங்களா? மண்பானை இனி வெயில் காலம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஃப்ரிட்ஜு தண்ணியை குடிக்கிறதுக்கு பதில் மண்பானை தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.